கட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது எங்களது கொள்கை என்று திருமாவளவன் கூறியிருக்கிறார். சென்னையில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனிடம் vijay கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு தெரியாது என்று பதிலளித்த திருமாவளவன், விஜயின் அரசியல் வருகையை வரவேற்கிறேன் என்றும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது எங்களது கொள்கை எனவும் திருமாவளவன் கூறினார். முன்னதாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயுடன் ஒரே மேடையை பகிர்ந்து கொள்வதை திருமாவளவன் புறக்கணித்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசு பொருளாக மாறியது. புதிதாக கட்சி தொடங்கியுள்ள vijay திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இதனால் விஜயுடன் மேடை ஏறினால் தேவையில்லாத சலசலப்புகள் ஏற்படும் என்பதால் நிகழ்ச்சியை புறக்கணிப்பதாக திருமாவளவன் கூறினார். அதே நேரத்தில் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் இருந்து ஆறு மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இத்தகைய பரபரப்பிற்கு இடையே விஜயுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு தெரியாது என திருமாவளவன் பதிலளித்திருப்பது கவனம் பெற்றுள்ளது.